என்று சொல்கின்றேன்.
தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் நலவாரிய சங்கம்
எங்கள் ஊரை தாண்டி எங்க அம்மாவும் அப்பாவும் வந்ததே கிடையாது.
DSR சுபாஷ் தலைவர்.
ஒரு மூன்றாவது படித்த தாய். ஆனால் அவர்கள் செய்த அந்த புண்ணியம் தர்மம்.
2025ஆம் ஆண்டின் ஆயுத பூஜை சிறப்பு நிகழ்ச்சியில் சிறப்பு பங்காளர்கள் அழைப்பாளர்கள் வருகை புரிந்தனர்.
காலையில வயலுக்கு போகும் பொழுதே ஒரு குண்டான்ல பழையதுல தயிரை போட்டு கடைச்சி நம்ம வீட்டுல 10 லிட்டர் இல்லாம இருக்கவே இருக்காது.
அவர்களின் உரைகளில் சில. உடன் டாக்டர் விஜயபாபு வர்மா மருத்துவர் கலந்து கொண்டார்.
அக்கா எல்லாம் ஊருக்கு வந்துருக்கிறாங்க, நீங்கெல்லாம் வரணும். ஒரு நாள் எங்களுடைய குக்கிராமத்துக்கு நீங்கள் எல்லாம் ஐயாவுடைய பொற்பாதம்லாம் பட்டதுன்னா என் பிறப்பும் முழுமையான பிறப்பாக இருக்கும் என்பதை இந்த சபையிலே தெரிவிப்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றேன். ஆனால் ஒன்று, குழந்தைகளை 10 புள்ள பெற்றோம், இப்ப 8 பிள்ளையானது. நாங்கெல்லாம் 8 பிள்ளையா இருந்தோம், இப்ப 1 2க்கு வந்துட்டோம். குழந்தைகளை கண்டிக்க முடியலன்னு நினைக்கிறீங்க. குழந்தைகளை கண்டிக்கலாம் வேணாம், கண்காணித்துக் கொள்ளுங்கள். நான் இப்பொழுது கண்காணிக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய தலைமையிடத்து ஏடிஎஸ்பியாக சொல்கின்றேன், தயவு கூர்ந்து உங்கள் பேர பிள்ளைகளை தாத்தா பாட்டியோடு விட்டுவிடுங்கள். அவர்கள்தான் அந்த தன்னம்பிக்கையையும் தாங்கும் சக்தியையும் சொல்லித் தருவார்கள். ஒரே ஒரு பொருளே பீஸா கேட்கிறான் பையன், நீங்க வாங்கிட்டு சாயந்தரம் வரலன்னா ஓடி போய் ரூமை சாத்திக்கிறான், கதவை சாத்திக்கிறான், பேச மாட்டான். மகன் என்ன பண்ணுதுன்னா போகப்பா அப்படின்னு உள்ள ஓடி போய் சாத்திக்கிது. ஆனா நமக்கெல்லாம் அந்த பீஸாவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. தீபாவளிக்கும் இந்த ஆயுத பூஜைக்கு மட்டும்தான் 2 இட்லி, ஒரு கேசரி, ஒரே ஒரு சட்னி, ஒரு சாம்பாரை சாப்பிட்ட இந்த உடல்தான் உங்களிடம் குரலாக பேசுகிறது. எனவே நாங்கள் பட்ட வறுமையெல்லாம் நீங்கள் பட வேண்டாம். இந்த 2025ஆம் ஆண்டு இந்த பத்திரிகையாளர் சங்கம் மேலும் மேலும் முன்னெடுக்கும் என்பதற்கு ஒரே அத்தாட்சி, ஒரே சாட்சி, நாம் அழைக்காமல் நாம் தேடி செல்லக்கூடிய சித்தரே இங்கு வந்து பூஜையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வேண்டுதல் அவருக்கானதல்ல, நமக்கானது, நம் தலைமுறைக்கானது. கண்டிப்பாக வாழும் சித்தர் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சொல்கின்றேன், நம் தலைமுறை தலைமுறை தாண்டி உங்களுடைய பேர பிள்ளைகள் இந்த உலகத்தில் பெயர் சொல்வார்கள் என்பதை தெரிவித்து, நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சி. கொரோனாவுக்கு பிறகு உயிர் போயிடுச்சுன்னு நினைச்சேன், ஆனா உயிரை கொடுத்தான். அந்த உயிரை கொடுத்து முதல் நிகழ்ச்சிக்கு வந்தேன். என்கிட்ட அப்ப எதுவுமே இல்லை. ஆனால் இந்த பத்திரிகையாளர் சங்கத்திற்கு ஆயிலை தந்தான் கடவுள். யாரையும் ஒருத்தவங்களை கூட இழக்கல இந்த கொரோனாவில். அந்த இறைவனுக்கு நன்றி கூறி அன்றும் முதல் நிகழ்ச்சி, இன்று தாயில்லா பிள்ளையாக நான் உங்களிடம் பேசக்கூடிய இந்த நேரத்தில் மனைவியை பிள்ளைகளை மட்டுமே நேசியுங்கள்.
வழிபோக்காக வந்த இந்த உறவுதான் நம்மை இறுதி காலத்தில் இறுதி சடங்கு வரை வருவார்களே தவிர உறவுகள் யாரும் உங்களோடு பயணிக்க மாட்டார்கள். உறவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஆனால் இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு நாள் நாம் விடைபெறும் பொழுது நமக்காக கண்ணீர் சிந்தக்கூடிய ஒவ்வொரு உள்ளமாக இருப்பீர்கள் என்று கூறி எம்பெருமான் முருகன் உங்களுக்கு நல்ல வளங்களை தர வேண்டும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தர வேண்டும். இருக்கும் வரை மனைவியை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பெரியோர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பெரியோர்கள் யாரெல்லாம் மதிக்கின்றீர்களோ அந்த குடும்பம் தலைமுறை தலைமுறை தாண்டி வாழும் என்று கூறி இயன்றதை செய்யுங்கள் இயலாதவர்களுக்கு, இயன்றதை செய்யுங்கள் இயலாதவர்களுக்கு என்று கூறி மீண்டும் ஒரு முறை அடுத்த வாய்ப்பை தலைவர் தருவார்கள். அப்பொழுது உங்களிடம் தொடர்ந்து ஒரு அற்புதமான நேரத்தில் உங்களிடம் சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, குறைகளை கேட்பவனுக்கு, குறைகளை தீர்ப்பவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
ரமேஷ் பாபு சார் வாங்க.
சார் சார், நான் சார் நானும் 20 வருஷம் ஃப்ரெண்டு சார்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆயிட்டாரு புறா ரமேஷ் பாபு.
ஆமா, புறா பந்தயம்
அதாவது வந்து டெல்லியில போய்
இந்தியாவிலேயே முதல் இடம் வளர்த்த புறா வந்து இது. அது அவருக்கு பெருமை இல்லை, அவருடைய மனைவிக்கு தான் பெருமை. ஏன்னா அந்த சபையில நான் இதை சொல்லி ஆகணும். கை தட்டுங்க, நீங்க கை தட்டுறதே நல்லா இல்லையே.
வாங்க தனா சார்.
அண்ணே வாங்க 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 வாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா பிரபாகர், அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டெக்னாலஜிலாம் நம்ம சொல்கிறோம்.
எஸ்.
ஆனால் இவருடைய புறா இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒன்று ஒன்று கோடி கணக்கில் இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நம்ம ட்ராவல் பண்ணி போகிறதே 2 நாள் ட்ராவல் பண்ணிலாம் போவோம். அங்கே போய் காம்படிஷன் வேறு 3 வாரம்லாம் செய்வார். அங்கே போய் பீகாரில் எங்கே அந்த பேர் மகாராஷ்டிரா
மகாராஷ்டிரா.
வந்தோம், அன்னைக்கு வந்தோம்.
அங்கே இவருடைய காம்படிஷனில் புறா வந்து பறக்க விட்டுட்டு இவர் ஊருக்கு வந்துடுவார்.
உதயகுமார் சார். ஆமா,
அது கரெக்டாக அங்கே வந்து சேர்ந்துரும்.
எவ்வளோ பெருசா இருந்தது அன்னைக்கு ஃபங்க்ஷன் வந்தோம் நாங்க. உதயகுமார் சார்.
இந்தியாவிலேயே இப்ப முதல் புறா வந்து.
இந்தியாவிலே இதுதான் சார் ஃபர்ஸ்ட்.
Very good.
இது வரையும் 4 புறா இது வரையும் இந்தியாவில் யாரும் வாங்கினதில்லை, எனக்கு தான் வாங்கினது.